அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
யாழ் கோண்டாவில் பகுதியில் மாணவர் ஒருவர் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதை அடுத்து இன்று முற்பகல் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
அவர் தன்னுடைய படுபவர்கள் யார் என்று சொன்னால் கடைப்பிடிப்பதும்
இதன்போது தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவன் ராஜேஸ்வரன் செந்தூரனை நினைவு கூர்ந்து மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிறைச்சாலைகளில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை பொதுமன்னிப்பளித்து விடுதலை செய்யுமாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ராஜேஸ்வரன் செந்தூரனுடைய துக்கத்தை இங்கே மாணவர்களாகிய நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். ஹிந்து காலேஜை சேர்ந்த பதினெட்டு வயசை சேர்ந்த ராஜேஸ்வரன் செந்தூரன் அவர்கள் தன்னுடைய உயிரை ஒரு கணப்பொழுதில் மாய்த்து கொண்டிருக்கின்றார் ரயிலில் அடிபட்டு. உண்மையில் மிக மன வருத்தத்திற்குரிய ஒரு விடயம். குறிப்பாக அவருடைய கோரிக்கையாக அமைந்திருந்தது தன்னுடைய மனதுக்குள்ளே விளங்கிய விடயத்தை கூட நல்லாட்சி அரசாங்கத்திற்கு என்னுமே விளங்கவில்லை. கைதிகளை எந்தவித நிபந்தனைகளும் இன்றி விடுதலை செய்ய வேண்டும் என்னுடைய அவருடைய கருத்தாக அமைந்திருந்தது. அல்லது இது போன்ற செயற்பாடுகள் இனிமேல் வருவதை நாங்கள் எவருமே விரும்பவில்லை. ஆனால் அவருடைய துக்கத்தை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவருடைய இறப்பிற்கு காத்திரமாக எழுதி வைத்த பங்கை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்களும் இந்த விடயத்தில் மௌனம் காக்காது செயற்பட வேண்டும் என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம். இந்த மாணவனுக்கு இந்த அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நேரத்திலே கைதிகளை எந்த விதமான நிபந்தனைகளும் இன்றி விடுதலை செய்ய வேண்டும் என்பதனை கூறிக்கொள்கின்றோம்.
இப்போ கைதிகளை வந்து விடுதலை செய்கிறதா அந்த நல்ல நல்லாட்சி அரசாங்கம் சொல்லியிருந்தது. ஆனால் அது வந்து புனர்வாழ்வு அப்படி என்று சொல்லி ஒரு இப்போ ஒரு மாற்று வழியூடாக சென்று கொண்டிருக்கிறது. அவர்களை வந்து நாங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்றுதான் பல நாள் கூடிய கோரிக்கை. இருந்தாலும் இன்றைக்கு நடந்த சம்பவம் மிக மிக மனவேதனைக்குரிய ஒரு விடயம். அந்த ஒரு வளர்ற மொட்டு இன்று தற்கொலை செய்திருக்கின்றது. அது எழுதி வைத்த கடிதமும் இன்று எங்கள் மனதுகளில் பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்கின்றது உண்மை. அந்த வகையில் தான் இந்த கண்டன பேரணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது, நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த மாணவனது இழப்புக்கு அந்த விடுதலை கைதிகளுடைய விசாரணை கைதிகளுடைய விடுதலையை நாங்கள் வலியுறுத்தி நிற்பதை உணர்த்திக் கொள்ள விரும்புகிறோம் இந்த இடத்தில்.